அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 12, நடுவு நிலைமை, 112வது குறள். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. மீண்டும் சொல்லுகிறேன். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. அதாவது நியாயமுள்ள இடத்தில் செல்வம் நிலைக்கும். சொற்பொருள்: செப்பம் உடையவன் நடுவு நிலைமையான சொல் உடையவன், ஆக்கம் செல்வம், சிதைவின்றி அழிவில்லாமல், எச்சத்திற்கு வழித்தோன்றல்களுக்கு அதாவது எஞ்சி நிற்கும் பொருள்களுக்கு, ஏமாப்பு பாதுகாப்பு, உடைத்து உடையது ஆகும். பொருள்: நடுவு நிலைமையான சொல் உடையவனின் செல்வம் ஒருபோதும் அழிவில்லாமல் அவனுடைய சந்ததியாருக்காக பாதுகாப்பாக இருக்கும் என வள்ளுவன் அறிந்து தெளிந்து கூறுகிறார். இதற்கான ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு பண்ணையார் இருந்தார். அவருக்கு ஏராளமான நஞ்சை புஞ்சைகள் நிலங்கள் இருந்தன. நிறைய பண்ணை ஆட்களும் கூலி ஆட்களும் இருந்தார்கள். அவர் எல்லா மக்களும் எல்லாமும் பெற்று வாழ வேண்டும் என நினைப்பவர். கோவில் திருவிழாவையும் தன் செலவிலேயே நடத்துவார். அன்னதானம் நடத்துவார். திடீரென வயல் வேலைக்கு வரவேண்டிய வேலையாட்கள், பண்ணையாட்கள் ஆகியோர்கள் வேலைக்கு சரிவர வராமல் இருந்தனர். அதற்கு சில நாட்கள் ஆகியும் அவ்வாறே நடந்தது. இது ஏன் என்பதை அறிய பண்ணையார் தன் உதவியாளை அனுப்பி விசாரித்து வரச் சொன்னார். அவரும் சென்று ஒரு வாரம் அலைந்து ஊருக்குள் சென்று கன்னமிடத் தொடங்கினார். பண்ணைக்கு வரவேண்டிய வேலையாட்கள் அடுத்த ஊருக்கு சென்று வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். என்ன காரணம் என விசாரணை செய்தார் உதவியாளர். ஐயா, உங்கள் கணக்கு பிள்ளை எங்கள் வேலைக்கு ஏற்ற கூலி தருவது இல்லை. சிறிது தாமதமாக சென்றால் சம்பளத்தில் பிடித்தம் செய்கிறார். ஒவ்வொரு நாள் சம்பளத்திலும் 25% சம்பளத்தை பிடித்தம் செய்கிறார். ஆனால் முழு கூலித்தொகையை நாங்கள் பெறுவதாக கையெழுத்து மட்டும் வாங்கி கொள்கிறார். இதை பண்ணையாரிடம் சொன்னால் உங்களுக்கு வேலை போட்டு தரமாட்டேன் என்று சொல்லி மிரட்டுகிறார் என்பதை முழுவதும் அறிந்த பண்ணையாரின் உதவியாளர் பண்ணையாரிடம் விவரத்தை கூறினார்.
பண்ணையார் கணக்கு பிள்ளையை அழைத்தார். இது நாள் வரைக்கும் ஏழை மக்களிடம் பறித்த கூலித்தொகை 25% தொழிலாளர்களிடம் ஒப்படைக்கச் செய்தார். இனிமேல் உனக்கு கணக்கு பிள்ளை வேலை கிடையாது. நீ செய்த பாவத்திற்காக மாட்டுக் கொட்டகையில் கூலி வேலை செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். ஊர் பொதுமக்களிடம் நடந்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்டார். தன் நேரடி பார்வையில் தொழிலாளர்களை வைத்து கவனித்து கொண்டார். தொழிலாளர்கள் விரும்பி வேலை செய்தனர். அவர்களுக்கு அதிக கூலி கொடுக்கப்பட்டது. பண்ணையார் வீட்டிலும் செல்வம் பெருகியது. எல்லோரும் வறுமையின்றி வாழ்ந்தார்கள். நன்றி. மு. SAMUDRAM, ஆசிரியர்.